இது வரைக்கும் நூறு கோடிக்கு மேல அதிக முறை வசூல் பண்ண நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? பாக்ஸ் ஆபீஸ் கிங் யாருன்னு நீங்க சொல்லுங்க. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ரஜினிகாந்த். நம்ம தமிழ் சினிமாவுல கடந்த நாற்பது வருஷங்களுக்கு மேல வசூல் சாதனை மன்னனா இருக்கிறவர் தான் நம்ம தலைவர் ரஜினிகாந்த். இவரோட நடிப்புல வெளியான சிவாஜி, எந்திரன், லிங்கா, கபாலி, காலா, பேட்டை டூ பாயிண்ட் ஓ, தர்பார், அண்ணாத்த, ஜெயிலர், வேட்டையன் அப்படின்னு கிட்டத்தட்ட பதினோரு படங்கள் இது வரைக்கும் நூறு கோடிக்கு மேல வசூல் பண்ணியிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது நம்ம தளபதி விஜய். கோலிவுட்டோட பாக்ஸ் ஆபீஸ் மாஸ்டர் அப்படின்னா கண்டிப்பா நம்ம தளபதி விஜயை சொல்லலாம். இவரோட நடிப்புல வெளியான துப்பாக்கி, கத்தி, தெறி, பைரவா, மெர்சல், சர்க்கார், பிகில், மாஸ்டர், லியோ, கோட், வாரிசு அப்படின்னு கிட்டத்தட்ட பதினோரு படங்கள் விஜய்க்கு நூறு கோடிக்கு மேல வசூல் பண்ணியிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது அஜித். எப்பவுமே நம்ம தமிழ்நாட்டுல ஓப்பனிங் கிங் அப்படின்னா நம்ம தல அஜித் தான். அந்த அளவுக்கு ஒரு மாசான ஃபேன் பேஸை கொண்ட அஜித் இது வரைக்கும் நடிச்ச மங்காத்தா, ஆரம்பம், வீரம், விவேகம், விசுவாசம், நேர்கொண்ட பார்வை, என்னை அறிந்தால், வலிமை, துணிவு, விடாமுயற்சி அப்படின்னு பத்து படங்கள் நூறு கோடிக்கு மேல வசூல் பண்ணியிருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சூர்யா. தமிழ் சினிமாவுல இப்ப இருக்கக்கூடிய நடிகர்கள்ல விஜய், அஜித்துக்கு அப்புறமா ஒரு மிகப்பெரிய அளவுல ஃபேன் பேஸ் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா சூர்யாவை சொல்லலாம். இவரோட நடிப்புல வெளியான ஏழாம் அறிவு, சிங்கம் டூ, சிங்கம் த்ரீ, தானா சேர்ந்த கூட்டம், கங்குவா அப்படின்னு கிட்டத்தட்ட அஞ்சு படங்கள் இது வரைக்கும் நூறு கோடிக்கு மேல வசூல் பண்ணிருக்கு. இதுக்கு இடையில சூரரை போற்று அப்படின்ற ஒரு தரமான படத்துல அவர் நடிச்சாரு. அது மட்டும் தியேட்டரிக்கல் ரிலீஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அதுவும் நூறு கோடி அடிச்சிருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கமலஹாசன். கமலஹாசன் நடிப்பு, இயக்கம், தயாரிப்பு, அரசியல் அப்படின்னு எல்லாத்துலயுமே கலக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இவரோட நடிப்புல வெளியான தசாவதாரம், விஸ்வரூபம், விஸ்வரூபம் டூ, விக்ரம், இந்தியன் டூ அப்படின்னு கிட்டத்தட்ட அஞ்சு படங்கள் இது வரைக்கும் நூறு கோடிக்கு மேல வசூல் பண்ணியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.